Aran Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். செல்லக்குட்டிகளா, அரண் தமிழ் வகுப்பிற்கு போகலாமா? இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது எழுத்துக்களை கண்டறிதல் பகுதி ஏழு. பார்க்கலாமா? இந்த வீடியோல நம்ம எழுத்துக்களை பற்றி தெளிவா தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, அதை சேர்த்து எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கலாம். எப்படி எழுத்துக்களை கண்டறிந்து அதை சேர்த்து வாசிக்கிறது பார்க்கலாமா? வாங்க. எழுத்துக்களை கண்டறிதல்ல நம்ம பார்க்க போறது மேலே உள்ள எழுத்துக்களை கீழே உள்ள எழுத்துக்களோடு பொருத்துக. பாருங்க, மேல ஒரு சில எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க, கீழே ஒரு சில எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க. இதை இரண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும். அப்படி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சொல் கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. முதலாவது அந்த கட்டத்துக்குள்ள என்ன எழுத்து இருக்கு? க. கீழே என்ன எழுத்து இருக்கு? இல். இப்ப இது ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும், அதானே? கா இல் கல். எழுதிட்டீங்களா? இப்ப நமக்கு ஒரு சொல் கிடைச்சிருச்சு. இதே மாதிரி தான் நம்ம இப்ப இருக்க எல்லா மற்ற எழுத்துக்களையும் சேர்த்து எழுத போறோம். இரண்டாவது அந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து கு. இந்த எழுத்தின் பெயர் என்ன? கு. கீழே டை. டை அப்படிங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான். இப்ப இது ரெண்டையும் சேர்த்து எழுதலாம். கு டை குடை. கு டை குடை. மூன்றாவது கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து சோ. சோ அப்படிங்கிறது ஒரே ஒரு எழுத்து. கீழே என்ன எழுத்து இருக்கு? இல். இல். இப்ப இந்த சோ இல் ரெண்டையும் சேர்த்து எழுதலாமா? சோ இல் சொல். இப்ப நீங்க சொல்லும் பொழுதே உங்களுக்கு அது என்ன சொல் அப்படிங்கிறதையும் நீங்க எளிமையா கண்டுபிடிச்சிடுறீங்க இல்லையா? அதற்கு அடுத்தது நான்காவது அந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து என்னது? பா. நெடில் எழுத்து பா.
கீழே இ அப்படிங்கிற ஒரு மெய்யெழுத்து கொடுத்திருக்காங்க. இப்ப இது ரெண்டையும் சேர்த்து எழுதலாமா? பா இ பாய். பா இ பாய். அடுத்தது ஐந்தாவது எழுத்து. இந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து என்னது? ஊ. கீழே என்ன எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு? சி அப்படிங்கிற ஒரு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த இரண்டு எழுத்துக்களை சேர்க்கலாம். ஊ சி, ஊசி. இதன் பெயர் என்ன? ஊ சி, ஊசி. அதற்கு அடுத்தது கட்டத்துக்குள்ள கொடுத்திருக்கிற எழுத்து ஆ. இதுவும் ஒரு உயிரெழுத்து தான். ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே என்ன எழுத்து இருக்கு? நீ அப்படிங்கிற எழுத்து கொடுத்திருக்கு. ரெண்டையும் சேர்த்து எழுதலாமா? ஆ நீ என்ன வரும்? ஆணி. என்னது? ஆ நீ ஆணி. அதற்கு அடுத்தது கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து வி. என்னது? வி. கீழே டூ கொடுக்கப்பட்டிருக்கு. We to வீடு. என்னது? We to வீடு. அதற்கு அடுத்தது பா. கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து பா. பா இல் பால். பா இல் பால். அதற்கு அடுத்தது கோ. கோ அப்படிங்கிற நெடில் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே லீ லீ கொடுத்திருக்காங்க. ரெண்டையும் சேர்க்கலாமா? கோ லீ கோழி. இதன் பெயர் என்ன? கோ லீ கோழி. அதற்கு அடுத்தது கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து என்னது? க. கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து க. கீழே டை. ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? க டை கடை. சொல்லுங்க, க டை கடை. அதற்கு அடுத்தது கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து இ. இ லை இலை. இந்த இரண்டு எழுத்துக்களை சேர்த்து நமக்கு என்ன கிடைக்குது? இலை அப்படிங்கிற ஒரு சொல் கிடைக்குது. இ லை இலை. அதற்கு அடுத்தது வி. கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்து வி. வி தை விதை. வி தை விதை.
மேலே உள்ள எழுத்துக்களை கீழே உள்ள எழுத்துக்களோட பொருத்தணும், நமக்கு ஒரு சொல் கிடைச்சிச்சு. அதே மாதிரி கிடைத்த எல்லா சொற்களையும் பார்க்கலாமா? வாங்க. முதலாவது சொல் கல், குடை, சொல், பாய், ஊசி, ஆணி, வீடு, பால், கோழி, கடை, இலை, விதை. இப்ப உங்களுக்கு எளிமையா எழுத்துக்களை வைத்து எப்படி சொற்கள் உருவாக்குறது அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கண்டிப்பா அரண் தமிழ் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.